ஸோ அதை தடுத்து நிறுத்தணும். ஏன்னா முதல் சுற்றுப்பயணம் என்னும்போது எவ்வளோ பெரிய இம்பேக்ட் ஏற்படும், நேஷ்னல் மீடியா லெவலில் அதெல்லாம் பேசுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை எப்படி காலி பண்ணணும், அதுக்கு காம்படிட்டராக யாரை இறக்கணும்? திமுக சைட்லேருந்து நல்லா யோசிச்சிருக்காங்க. முதலமைச்சர் அவர்கள் பார்த்தீங்கன்னா முன்னா நேற்று ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு நியூஸில், அது இப்போ பயங்கர வைரலாக இருக்குது. இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விழா, பாராட்டு விழா ஒன்று பிளான் பண்ணியிருக்காங்க. என்றைக்குமே இல்லாமல் ஏன் சண்டே வச்சிருக்கலாம், என்றைக்குமே இல்லாமல் ஏன் சாட்டர்டே? யோசிச்சு பாருங்க. அதுவும் இளையராஜா வேற ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு, அவருக்கே ஷாக்கிங்காக இருக்குது, என்னடா அது அரசாங்கம் நமக்கு இது பண்ணுறாங்களா? அதுவும் நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, இத்தனை வருஷத்தில் அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி எடுத்து பண்ணதே இல்லையா. இது நான் சொல்லலை, அவரே சொல்கிறாரு, இசைஞானி இளையராஜா அவர்களே சொல்கிறாரு, இந்த மாதிரி அரசாங்கம் இந்த மாதிரி நிகழ்ச்சி பண்ணதே கிடையாது, முதல் முதல்ல பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு காரணம்
தமிழக அரசு பாராட்டு விழா பண்ணுறது, ஒரு அரசு முதலாவதாக பாராட்டு விழா பண்ணுறது இதுதான் முதல் தடவை. அது வந்து உங்களுக்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோ அதே அளவு எனக்கு சந்தோஷமாக இருக்குது. மக்கள் எல்லாம் எல்லாரும் இதில் வந்து கலந்துக்க முடியாது அப்படிங்கிறது அந்த அந்த ஸ்டேடியம் வந்து இடம் போகாது மக்களுக்கு.
ஸோ தமிழ்நாட்டில் நம்ம விஜய் அவர்கள் அங்கே போய் பேசும்போது இந்த இடத்துல இளையராஜா ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க, அமைச்சர்கள்லாம் போய் ரஜினிகாந்த் அவர்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க, கமல் சாரை மீட் பண்ண போகிறாங்களாம். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டாப் ஸ்டார்ஸையும் மீட் பண்ணி அவங்களே இன்வைட் பண்ணுறாங்களாம். ஸோ இது ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியாக பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகும், எல்லா மீடியாவும் அங்கே வந்து நின்றோம். இளையராஜான்னும் போது நம்ம எல்லாருமே மதிக்கிற ஒரு மனிதர், அவருடைய இசையெல்லாம் கேட்டு தான் நம்மளாம் வளர்ந்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஒரு நிகழ்ச்சின்னும் போது எல்லாரும் மேடையில் ஏறி பேசுவாங்க. ஸோ லைவ் என்ன போகும், என்ன நியூஸு, என்ன டாப் டாபிக், அதாவது பேப்பரில் நியூஸ்லலாம் என்ன ஹெட்லைன் வரும்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ விஜய் அவர்கள் பேசும்போது அதை பிளாக் பண்ணி இளையராஜா வச்சு மூவ் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ கேவலமான விஷயம் இது. ஸோ அவருக்கு பாராட்டு கொடுக்குறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம், அது சாதாரண விஷயம் கிடையாது, அது பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுக்கு அவங்க கண்டுபிடிச்ச ஒரு டேட் இருக்குல்ல, அதுவும் அரசாங்கமே இதை எடுத்து நடத்துதில்ல. ஸோ இந்த மாதிரி எல்லா சனிக்கிழமையும் அவங்க ஒவ்வொரு விஷயம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ யோசிச்சு பாருங்கள். ஸோ தமிழக அரசாங்கம் மக்கள்கிட்ட போய் அவங்களுக்கு நல்ல விஷயம் பண்ணி ஓட்டு கேட்குறத விட்டுட்டு விஜய் அவர்கள் பேசுகிறத எப்படி நம்ம கவர் பண்ணணும், இதை எப்படி நம்ம பிளாக் பண்ணணுன்ற அளவுக்கு ஒர்க் பண்ணுறாங்க.